சிறகடித்த போதெல்லாம் என் இதழில் நுழைந்து வயதை குறைத்த வாலிப தமிழே உன்னை வணங்குகிறேன். இந்த மாபெரும் விழாவுக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் பண்பாட்டுக்கும் பண்பாட்டு கழகத்துக்கும் கிரீடமாக இருக்கும் ஐயா குழந்தைவேலு அவர்களுக்கும், நெய்வேலி கம்பன் சிவலிங்கம் ஐயா அவர்களுக்கும், பெரிய கருத்துக்களை சொல்ல போகின்ற சின்ன சாமி அவர்களுக்கும், என்னுடைய நாவில் தமிழை தடவிய என் பள்ளி ஆசான் சொல்லேறு உழவர் ஐயா சோழன் அவர்களுக்கும், என் இனிய நண்பன் நண்பேண்டான் சொல்லலாம் மந்திரி அவர்களுக்கும், எனக்கு கைகாட்டி மரமாக இருக்கும் ஐயா அரங்கராசன் அவர்களுக்கும், எப்போதும் எப்படி பேசினாலும் என்னை ரசிக்கும் அவர்களுக்கும், இந்த பண்பாட்டு கழகத்தின் செயலாளர் திருவேங்கடம் அவர்களுக்கும், எங்களுக்கு நல்ல கருத்துக்களை வழங்கி கொண்டிருக்கும் பொருளாளர் தென்னரசு அவர்களுக்கும், இந்த நிறுவனத்தில் முதன்மை மேலாளராக அதிகாரியாக பணியாற்றி கொண்டிருக்கும் என் நண்பர் கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களுக்கும், இந்த நெய்வேலியின் தொழிற்சங்கங்களை எல்லாம் இணைத்து மாபெரும் புரட்சியை நடத்தி காட்டிய எங்கள் அன்பிற்குரிய தொழிற்சங்க மேதை ஐயா அவர்களுக்கும், ஐயா காசிம் அவர்களுக்கும், பிரம்மன் அவர்களுக்கும், அண்ணாதுரை அவர்களுக்கும், எழுத்தாளர் சங்கத்தில் மாபெரும் எழுத்து புரட்சியை செய்து கொண்டிருக்கும் மாலா உத்தன்ராமன் அவர்களுக்கும், இன்று நான் இங்கே கொண்டாடி கொண்டிருப்பது தமிழ் விழா மட்டுமல்ல, என்னை கைப்பிடித்து 25வது ஆண்டை தொட்ட என் மனைவி லதாவுக்கும், அன்று முதல் இன்று வரை எங்களை இனிமையாக வழி நடத்தி கொண்டிருக்கும் என் மாமனார் சொக்கலிங்கம் அவர்களுக்கும், என் அன்பு குழந்தைகள் ஆனந்த் அவர்களுக்கும், பிரேம் அவர்களுக்கும் வணக்கத்தை சொல்லி சரியாக 10லிருந்து 15 நிமிடங்களுக்குள் என்னுடைய உரையை மிகச்சரியாக முடித்து விடுவேன் என்ற உறுதியுடன் தொடங்குகிறேன்.
மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். இத்தனை பெயருக்கும் சொந்தக்காரர். அவருடைய பெற்றோர் வைத்த பெயர் தேவநேசன். 1902ஆம் ஆண்டு அவருடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்லி நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ளாமல் அவருடைய தமிழ் பற்றை மட்டும் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். அவருடைய ஆசிரியர் மாசிலாமணி அவரை பாராட்டி ஒரு பட்டம் கொடுத்தார், தேவ நேச கவிவாணன் என்று. நேசன் என்ற வார்த்தை வடமொழி சொல் என்பதாலும் கவி என்பது வடமொழி சொல் என்பதாலும் அவர் தன் பெயரை தேவநேய பாவாணர் என்று மாற்றிக்கொண்டார். அவரை பற்றி தமிழ் அறிஞர்கள் சொல்கிறார்கள். நான் கணினியில் பார்த்தேன். தமிழ் அறிஞர்கள் அவருக்கு வைத்த பெயர் என்னவென்றால் 20ஆம் நூற்றாண்டின் தொல்காப்பியர் என்று. 20ஆம் நூற்றாண்டின் தொல்காப்பியர் என்று அவரை சொல்கிறார்கள். ஆனால் அவர் திராவிட மரபு தோன்றிய இடம் குமரி நாடு என்று ஆராய்ச்சி கட்டுரை சென்னை பல்கலைக்கழகத்தில் கொடுக்கிறார். அதை நிராகரித்து விட்டார்கள், அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அதற்கு பிறகு அவரை நாம் சொல்கிறோம் 20ஆம் நூற்றாண்டின் தொல்காப்பியர் என்று. மிகவும் வருத்தப்பட வேண்டிய விஷயம்தான். ஆனால் தமிழை அவர் தொல்காப்பியம் என்று சும்மா சொல்லவில்லை அன்பு நண்பர்களே. அதாவது ஒவ்வொரு சொல்லுக்கும் வேர் சொல் ஆராய்ச்சி, அவருடைய வேர் சொல் ஆராய்ச்சியை பற்றி அவருடைய மாணவன், அவருக்கு பின் வந்த இளங்குமரன் ஐயா அவர்கள் 5 தொகுதிகள் வெளியிட்டார். 5 தொகுதிகள், கிட்டத்தட்ட 5 மிகப்பெரிய புத்தகங்கள். ஆனால் அவரால் புத்தகம் கூட வெளியிட முடியவில்லை, அவ்வளவு வறுமையில் இருந்தவர். ஆனால் அவருக்கு மாணவராக இருந்தவர் இளங்குமரனார் ஐயாவை பற்றி நான் இங்கே சொல்ல வேண்டியதில்லை. இந்த மன்றத்தில் பல முறை பல கருத்துக்களை இங்கே வழங்கியவர். அவர் சுவையாக ஒரு கருத்தை சொல்லுவார், நான் தேவநேயனை விட புத்திசாலி. எப்படியா சொல்கிறீர்கள் என்று கேட்டால், அவருடைய தோள்களில் உட்கார்ந்து கொண்டு நான் உலகத்தை பார்த்தவன் அப்படின்னு சொல்வார். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த இளங்குமரனார் ஐயா வந்து கருத்துக்கள் எல்லாம் பார்த்தால் தேவநேய பாவாணர் பாரதிதாசனிடமிருந்து எடுத்த கருத்துக்களாக இருக்கும். ஒரு சின்ன வேர் சொல் ஆராய்ச்சியை பற்றி மிக அதிகமாக நான் சொல்ல விரும்பவில்லை. ஒரே ஒரு, அதாவது புத்தகம் என்ற வார்த்தை முன்பெல்லாம் என்ன சொன்னார்கள் என்றால் அது வட சொல் என்று சொன்னார்கள். ஆனால் தேவநேய பாவாணர் புத்தகம் என்பது தூய தமிழ் சொல்.
அதற்காக அவர் எடுத்துக்கொண்ட வேர் சொல்கள் எத்தனை தெரியுமா? நான் அதை மனப்பாடம் செய்ய முடிந்தாலும் அதை எடுத்து எழுதி கொண்டு வந்திருக்கிறேன். பாருங்கள் நண்பர்களே, அதனுடைய வேர் சொற்கள் எங்கிருந்து வந்தது என்று அவர் சொல்கிறார். பொத்தகம், பொருந்துதல், புல்லுதல், புல், பொல், பொறு, பொருந்து, பொறுத்து, பொட்டு, பொட்டுதல், பொருந்துதல், சேர்த்தல், தைத்தல், மூட்டுதல், மூடுதல், பொத்து, பொத்தகம், பொத்திய, சேர்த்தல். அது ஏன் அது புத்தகம் என்று மாறியதற்கு அவர் விளக்கமும் சொல்கிறார். ஏட்டுக்கற்றை எழுதிய ஏட்டு தொகுதி, எல்லாவற்றையும் சேர்த்ததால், அதை போர்த்தி வைத்ததால், அதை சேர்த்து வைத்ததால், அதை பொருத்தி வைத்ததால் அது புத்தகமாக மாறியது. அது தூய தமிழ் சொல் என்று. இது மாதிரி பார்த்தீங்கன்னா தெரிந்தவர்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 650க்கு மேற்பட்ட வேர் சொல்களை எடுத்து அவை தூய தமிழ் சொல் என்று நிரூபித்தவர். இன்னும் அழகாக சொல்ல வேண்டுமென்றால், கப்பலை தமிழில் கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்துன்னு வருவது. அந்த நாவாய் என்பது தூய தமிழ்ச்சொல். தமிழ்ல மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஒரு சொல்லை சொல்லும் போது அதனுடைய வேர்களை ஆராய்ந்து பார்த்தால் அது ஏன் அப்படி வந்தது. இப்ப புல் அப்படின்றாங்க. வள்ளுவர் அழகா சொல்வார், புள்ளி கிடந்தேன் புடைபயந்தேன் அவ்வளவில் அள்ளி கொள்வற்றே பசப்பு. நிறைய திருக்குறளுக்கு நான் விளக்கம் ஐயா இளங்கோமன் ஐயாட்டம் தொலைபேசியில கூட கேட்டு நான் கேட்டுக்குவேன். புள்ளி கிடந்தேன்னு ஏன் சொல்றாரு? அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து இருந்ததை புள்ளி சேர்ந்து இருந்ததுன்னா, ஒரு மரத்தில் இருக்கிற வேர் பார்த்தீங்கன்னா நீங்க அந்த மரத்தை எடுத்தீங்கன்னா வேர் தனியா வந்துடும். புல்லு மட்டும் நீங்க எடுத்தீங்கன்னா வேர் தனியா வராது, அந்த மண்ணோட சேர்ந்து வரும். அந்த மண்ணில் அந்த வேர் தனியா கூட பிரிக்க முடியாத அளவுக்கு எந்த அளவுக்கு சேர்ந்ததோ அந்த மாதிரி சேர்ந்து இருந்ததுனால தான் அதை புள்ளி கிடந்தேன் அப்படின்னு சொல்லுவதாக ஐயா சொல்லுவார். இன்னும் பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர் எந்த அளவுக்கு மற்ற அறிஞர்களுக்கு மதிப்பு கொடுப்பவர் என்பதற்கு ஒரு கருத்தை சொல்ல வேண்டுமென்றால் ஒரு திருக்குறள். தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதழுவால் பெய்யன பெய்யும் மழை. இந்த திருக்குறளை பத்தி நிறைய பேர் பலவிதமா ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அப்போ ஒரு பெண்ணும் மழை பெய்யின்னு சொன்னா பெய்யணும் இல்லையா, ஏன் பெய்யல? அப்ப அவ பத்தினி இல்லையா? இப்படியெல்லாம் பல கருத்துக்கள் வரும். ஐயாவுக்கு தெரியாது இல்லை. தெய்வம் தொழால் கணவனை தெய்வமாக நினைக்கக்கூடிய பெண் பெய் அப்படின்னு சொன்னா மழை பெய்யணும், ஏன் பெய்யல அப்படி ஒரு கேள்வி வரும். அப்ப தொழக்கூடிய அளவுக்கு தகுதி படைத்தவனாக அந்த ஆண் இருக்கணும்.
அப்படிப்பட்ட ஆணை தொழுகின்ற பெண் பெய் என்றால் மழை பெய்யும் அப்படின்னு இந்த மணக்குடவர் பரிமேலழகர்கள் எல்லாம் சொல்றாங்க. ஆனா ஆண் எப்படிப்பட்டவனா இருக்கணும், அவ தொழக்கூடிய ஆண் எப்படிப்பட்டவனா இருக்கணுங்கிறதுக்கு திருவள்ளுவர் என்ன சொல்றார்? பெருமைன்ற அதிகாரத்துல ஒருமை மகளிரே போல் பெருமையும் தன்னைத்தான் கொண்டொழுகின் உண்டு. ஒத்த குணமுடைய ஒரு பெண்ணை போல் ஆணும் இருந்தால் அவனுக்கு பெருமை வந்து சேருங்கிறார். ஆணுக்கும் கற்பு உண்டுன்னு வள்ளுவர் சொல்றார். அதை தேடி பார்க்க வேண்டும். இப்போ தேவநேய பாவாணர் இந்த குறளுக்கு என்ன விளக்கம் சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பாவாணர் உரையை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதற்கு சரியான விளக்கம் வேண்டுமென்றால் நீங்கள் பாரதிதாசன் உரையை படியுங்கள். உண்மையா நண்பர்களே, இதற்கு மிகச் சரியான விளக்கம் வேண்டும் என்றால் நீங்கள் பாரதிதாசன் உரையை படியுங்கள் அப்படின்னு தேவநேய பாவாணர் தன் உரையில சொல்லியிருக்கிறார். அது பாரதிதாசனுக்கும் பெருமை, பாவேந்தருக்கும் பெருமை, பாவாணருக்கும் பெருமை. அப்ப பாரதிதாசன் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பாரதிதாசனும் சரி பாவாணரும் சரி, அவருடைய கருத்துகள் பகுத்தறிவோடு ஒத்து போயிருக்கும். கணவனை தொழக்கூடிய பெண் எப்படிப்பட்டவள் என்றால், இப்போது மழை வந்தால் பெய்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கும் போது மழை பெஞ்சா எப்படி இருக்குமோ அப்படிப்பட்டவள். இப்ப மழை வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கும் போது, இப்போ ஒரே புழுக்கமா இருக்கே, காத்து வந்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கும் போது காத்து வந்தா எவ்வளவு மகிழ்ச்சி இருக்குமோ அந்த மாதிரி மகிழ்ச்சியானவள் அவள். இதுல வந்து பகுத்தறிவு வந்துருச்சு. அடுத்தது இன்னொரு திருக்குறள், நிறைய திருக்குறளை சொன்னா நேரம் கடந்து விடும் என்பதால் ஒரு இரண்டு திருக்குறளோடு நான் முடித்துக் கொள்கிறேன். வித்தும் விடல் வேண்டும் கொள்ளோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலன் அப்படிங்கிறார். அதாவது விருந்தாளிய மதிச்சு நடக்கிறவன் வீட்டு தோட்டத்துல தன்னாலேயே விளையும். எப்படி விளையும்? நானும் மந்திரி வரும்போதெல்லாம் விருந்து தான் கொடுக்குறேன், ஆனா என் தோட்டத்துல விளைய மாட்டேங்குதே.
நீங்க நிறைய விருந்து கொடுத்துட்டீங்க, இப்ப காப்பி வேணான்ட்டார்.
அதாவது வித்தும் விடல் வேண்டும் கொள்ளோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலன்ருக்கு பாவாணர் வந்து உரையில எழுதுறாரு.
டிக்கெட் அவுட் வந்தீங்களா?
ஏன் விளையும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கருத்து வேணும் இல்லைங்களா? அப்பதான் வந்து நம்ம பகுத்தறிவாளிகளும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும் அந்த உரை. உண்மையா ஒரு விஷயத்தை சொல்றேன் நண்பர்களே, பாவாணர் உரையை படித்த பிறகு நான் வேறு எந்த உரையையும் படிப்பதில்லை.
சிறப்பு.
ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய தேடலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் தேடனா குழம்பி போயிடுவோம்.
சரி.
எனக்கு அங்கே வந்து ஒரு முற்றுப்புள்ளி கிடைத்தது. அவர் சொல்றாரு, விருந்தை மதித்து போற்றுகிறவன் தோட்டத்துல வச்சிருக்கவங்க கூட போட்டுட்டு போவாங்களாம் விளையட்டுன்ட்டு.
ஓ
அதனால அவன் விதைக்காமையே அது விளையுமா. எவ்வளவு ஒரு நல்ல கருத்து பாருங்க. அதாவது நான் வந்து மந்திரியை உபசரிக்கிறது நல்லா தெரிஞ்சதுன்னா, உத்தன்ராம் ஐயா அந்த வழியா போகும்போது கையில கொஞ்சோண்டு நெல்லெல்லாம் இருக்க, சரி பாண்டிய வீட்டில் போட்டு போவோம், விளைஞ்சதுன்னா அவர் எல்லாரையும் உபசரிப்பார். அந்த அடிப்படையில் அந்த குறள் இருக்கலாம். திருக்குறள் வந்து 2000 வருஷம் ஆனாலும் ஒவ்வொருத்தரும் மாற்றி மாற்றி புது புது அர்த்தம் சொல்றாங்க ஐயா. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுங்கிறாங்க. இது இன்னொருத்தர் சொல்ற, அன்பும் அறனும் உடைத்தாயின், உடைச்சிட்டா பண்பும் பயனும் இல்லாம போயிடுமா. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தன் கோணத்துல சொல்றாங்க. இருந்தாலும் பாவாணர் உரைக்கு சில குறள்களை மட்டும் விளக்கம் சொல்லி அது சரியாகத்தான் இருக்கிறது என்பதை நிரூபித்து விட்டு செல்ல வேண்டும் என்று நினைத்தேன். 114வது அதிகாரம், நாணு துறவு உரைத்தல். அதாவது காமம் உழந்து வருந்தினார்க்கு ஏமம் அல்லது இல்லை வழி. ஒரு ஆணையோ பெண்ணுக்கோ அந்த காம உணர்வு ஏற்பட்டு விட்டால் மடலேறுதலை விட்டால் வேறு வழி இல்லை. இது பார்த்தீங்கன்னா எல்லா பொழிப்பொருளையும் பார்த்தா மடலேறுதல் தான். அந்த உணர்வு அதிகமாயிடுச்சுன்னா மடலேறும். அப்ப மடலேறுதல்னா என்னன்னு தெரியணும் இல்லையா? அதை வந்து நான் முழுமையா இங்க சொல்ல முடியாது, இருந்தாலும் சுருக்கமா சொல்றேன். ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை விரும்பி விட்டால் எனக்கு உடனடியாக அந்த பெண் வேண்டும் அப்படின்னு அந்த ஊர் பஞ்சாயத்துல சொன்னால் பண ஓலையில ஒரு வண்டி செய்வாங்களாம். அந்த வண்டியில உட்கார வச்சு தெரு தெருவா கூட்டிட்டு போவாங்களாம். இந்த திருக்குறளுக்கு மட்டும் பாவாணர் 3 பக்கத்துக்கு உரை எழுதியிருக்கிறார், விளக்கம் எழுதியிருக்கார். தெரு தெருவா கூட்டிட்டு போய் அறிவிப்பாங்களாம், இவர் அந்த பெண்ணை விரும்புகிறார், அந்த பெண்ணோடு இன்று சேரப்போகிறார். தெரு தெருவா. அது ஏன் அந்த பண ஓலையில அந்த வண்டியை செய்வாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும்னா நீங்க அந்த உரையை படிச்சுக்கோங்க. அந்த வண்டியில தெரு தெருவா அழைச்சிட்டு போய் அந்த பொண்ணு வீட்டுக்கிட்ட கொண்டு போய் அந்த ஊர் மக்களே அந்த பெண்ணோட சேர்த்து விடுவாங்களாம். ஏன் இந்த குறளுக்கு மடல தான் என்னன்னு நான் தேடினேன்னா, தேடினதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மடலேறுதல் அப்படின்னா ஏதோ ஒரு வழின்னு நினைச்சு விட்டுட்டு போயிடலாம். 7வது குறள்ல 114ல எழுதுறாரு, கடலன்ன காமம் உழன்றும் மடலேறா பெண்ணின் பெருந்தக்கது இல்லைங்கிறார். கடல் அளவு காம உணர்வு இருந்தாலும் மடலேறாம இருக்கிறது தான் பெண்ணுக்கு நல்லது. ஆனா பெண்ணுக்கும் அந்த உரிமை அன்று வழங்கப்பட்டிருக்கிறது. எனக்கு இந்த ஆண் வேண்டும்னு சொன்னா அவளையும் அதே மாதிரி ஒரு வண்டியில வச்சு தெரு தெருவா கூட்டு போய் அந்த ஆணோட சேர்த்து வைப்பாங்களாம். இது 2000 ஆண்டுகளுக்கு முன் இருந்ததாகவும், ஒரு குறளுக்காக வந்து நான் வந்து திருச்சி அல்லூர் வரையும் கூட போய் விளக்கம் கேட்டு வந்திருக்கேன். அதாவது ஏன்னு கேட்டீங்கன்னா, சந்தேகத்தோட இங்க ஒன்று சொல்லுவாங்க அழகா, சிகப்பு விளக்கு இங்க எரியவே கூடாதான், தூக்கம் வராது. சில பேர் படுத்த உடனே தூங்கிடுவாங்க. அவங்கெல்லாம் வந்து என் பையன்தான், இவன் வந்து நாலாம் கிளாஸா அஞ்சாம் கிளாஸா படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஐயா, இன்னும் 4 நிமிஷம் இருக்கு, படிச்சுக்கிட்டு இருக்கும்போது என் கூட சேர்ந்து தொலைக்காட்சி பார்த்துட்டு இருக்காங்க. என் மனைவி என்ன சொன்ன, பலாப்பலான்னு அடிச்சாப்ல. அவருக்கு தான் வேற வேலை இல்லை, டிவி பார்க்குறாரு, நீங்கள் காலைல ஸ்கூலுக்கு போகிறோம், அவரோட சேர்ந்தவங்க பலாப்பலான்னு 2 அறை விட்டு 2 பேரையும் தர தரன்னு இழுத்துட்டு பெட்ரூமில் போய் கதவை சாத்திட்டாங்க.
அடிச்சாங்கன்னு உங்களே பார்க்க முடியும்.
அதை பற்றி அப்புறம் சொல்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா சரியா 2வது நிமிஷத்தில் அந்த டோர் ஓப்பன் ஆச்சு. இவன் நிற்கிறான், அவனும் நிற்கிறான். அப்பா அம்மா தூங்கிடுச்சு. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க 2 பேரையும் தூங்க வைக்கிறதுக்காக கூட்டு போனவங்க தூங்கிட்டாங்க. இவங்க மறுபடியும் வந்து என் கூட தொலைக்காட்சி பார்த்தாங்க. அதை இங்கே தான் சொல்கிறேன், இதுவரையும் அவங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சா மறுபடியும் அடித்தாலும் இனிமே அடிக்க முடியாது. எதுக்கு சொல்றேன்னா, போய் படுத்த உடனே தூக்கம் வருது பாருங்க. அந்த சந்தேகம் இருந்தால் தூக்கம் வராது, கோபம் இருந்தால் தூக்கம் வராது, பொறாமை இருந்தால் தூக்கம் வராது. அப்போ இந்த பாவாணர் உரையை வந்து மிக சரியாக படித்தவர் ஐயா இளங்குமரனார் அவர். அவர்கிட்ட இன்னும் ஒரு சந்தேகம் எனக்கு ஏற்பட்டது, திருக்குறள் உரையில இல்லை. என்ன சந்தேகம்னா, 3 திருக்குறள்ல மட்டும் திருவள்ளுவர் நேரடியாகவே வந்து சொல்றார், அவரே வந்து சொல்லுவார், பெரும் அவற்றில் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கள் பேரு அல்ல பிற. எனக்கு தெரிஞ்ச அறிவான பிள்ளைங்களை விட சந்தோஷமான விஷயம் வேற ஒன்றும் இல்லை. இது எல்லாரும் ஏற்றுக்கக்கூடியதுதான். புள்ள அறிவாளின்னு கேட்கறத விட சந்தோஷம் வேற என்ன இருக்கு? அடுத்தது சொல்றாரு, என் மெய்யா கண்டவற்று இல்லை எனை தோன்றும் வாய்மையின் நல்ல பிற. எனக்கு தெரிஞ்சு வாய்மையை விட நல்லது வேற ஒன்றும் இல்லை. இதுவும் ஏற்றுக்கக்கூடியதுதான். அடுத்தது இரவு அச்சொன்ற குரல் எழுதுறார், இறப்பன் இறப்பாறையெல்லாம் இறப்பின் கரப்பன் மின் இரவன் மின் என்று.
அதாவது நான் வந்து பிச்சை கேட்கிறவங்ககிட்டலாம் ஒரு பிச்சை கேட்கிறேன். யார்? வள்ளுவர். பிச்சை கேட்கிறவங்ககிட்டலாம் நான் ஒரு பிச்சை கேட்கிறேன். அது என்னன்னு கேட்டா, தயவு செஞ்சு இல்லைன்னு சொல்றவங்ககிட்ட கேட்காதீங்க. ஏன்னா அந்த இல்லாதப்ப கேட்கறத விட கொடுமையான விஷயம் வேற ஒண்ணுமே இல்லை. அதாவது நெருப்பினுள் துஞ்சலும் ஆகுமே. அதாவது நெருப்புல கூட தூங்கிடலாமா, ஆனா வறுமையில தூங்க முடியாதுங்கிற எவ்வளவு கொடுமையான விஷயம். இந்த இடத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு திருக்குறளையும் சொல்லி எனக்கான நேரம் முடிவதற்கு இன்னும் ஒரு நிமிடம் இருப்பதால், அதாவது இரத்தலும் ஈதலே போலும். அது அதாவது நான் ஒவ்வொரு நாளும் நினைச்சு நினைச்சு மகிழ்ச்சி அடைகிற ஒரு குறள் அது. கேட்கறது வந்து கொடுக்கிற மாதிரிங்கிறாரு. ஒரே ஒரு இடத்துல தான். எங்கேன்னு கேட்டீங்கன்னா, இல்லைன்னு சொல்லாதவங்ககிட்ட கேட்கறது கொடுக்கறதுக்கு சமங்கிறார். அதாவது இந்த உயர்ந்த ஆழமான கருத்து அவருக்கு எப்படி தோன்றிருக்கும், எப்படி தோன்றிருக்கும். அதாவது இல்லைன்னு சொல்லாம கொடுக்கறது எவ்வளவு உயர்ந்த விஷயங்கிறத சொல்றதுக்காக அவர் எடுத்துக்கொண்ட உவமை என்னன்னு கேட்டா, கேட்கறது கொடுக்குற மாதிரி அவங்ககிட்ட மட்டும். அது எவ்வளவு ஒரு உயர்ந்த கருத்து பாருங்க. இரத்தலும் ஈதலே போலும் கரத்தல் கனவிலும் தேற்றாதார் மாட்டு. அப்ப அந்த கொடுக்கணுன்ற உணர்வு வரணுங்கிறது மிக உயர்ந்த விஷயம். அதுக்குதான் 1007வது குறள்ல சொல்றாரு, அற்றார்க்கு ஒன்று ஆற்றாதான் செல்வம் மிக நலம் பெற்றால் தமியல் மூத்தற்று. இல்லாதவனுக்கு கொடுக்காம வச்சிருக்கிற பணம் ரொம்ப அழகான பொண்ணு தனியா இருந்து கிழவியாகி செத்து போன மாதிரிங்கிறார். அதாவது எவ்வளவு ஒரு அதாவது நையாண்டி மாதிரி தோணும், இருந்தாலும் அது இல்லாம வச்சிருக்கிறது எவ்வளவு கொடுமையானது அப்படிங்கிறத சொல்ற எனக்கு ரொம்ப பிடித்த கருத்து. அதனால் அதையும் சொல்லி, பாவாணர் வந்து தேவநேய பாவாணர் வந்து மிகச்சிறந்த தமிழுக்கு கிடைத்த மிகச்சிறந்த பொக்கிஷம். அவரை வந்து பாராட்டி ஆகணும். ஆனா இன்றும் அவர் குடும்பம் வறுமையில் வாடிக்கொண்டிருப்பதாக தான் சொல்கிறார்கள். இருந்தாலும் தமிழை நேசித்தவர்கள் அப்படி இருக்கக்கூடாது, தமிழ் வாழ வேண்டும், தேவநேய பாவாணர் புகழ் வாழ வேண்டும் என்று சொல்லி, கரும்பு போல் பழக வேண்டும், கடலை போல் பறந்திருக்கும் உள்ள வேண்டும், அரும்பு போல் மணக்கின்ற பண்பு வேண்டும், ஆராய்ந்து பேசுகின்ற ஆற்றல் வேண்டும், எறும்பு போல் சுறுசுறுப்பு வேண்டும், எஃகு போல் நெஞ்சில் உறுதி வேண்டும், நரம்பு போல் முறுக்கான கொள்கை வேண்டும், நாணலை போல் சான்றோர்க்கு பணிதல் வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அங்க.
இங்கே.